புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே koothadivayal கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட narikuravar இன மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் சிமெண்ட் ஷீட், தகரம் மற்றும் பிளாஸ்டிக் ஷீட் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு கூடாரங்கள் அமைத்து குழந்தைகள் மற்றும் குடும்பத்துடன் வசித்து வந்தனர். இந்நிலையில் இவர்களுக்கு அரசின் சார்பாக தொகுப்பு வீடுகள் கட்ட திட்டமிடப்பட்டது. இதில் ஒரு குடும்பத்திற்கு இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் நிதி ஒதுக்கப்பட்டு அதே இடத்தில் தொகுப்பு வீடுகள் கட்ட திட்டமிடப்பட்டது. வீடுகள் கட்டும் பணிக்காக narikuravar இன மக்கள் வசித்து வந்த வீடுகள் அனைத்தும் இடித்து அகற்றப்பட்டன. மூன்று மாதங்களில் வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என கூறப்பட்டதால் அந்த மூன்று மாதங்களுக்கு தார்பாய் மற்றும் பேனர்களை கொண்டு தற்காலிக கூடாரங்களை அமைத்து கொண்டும் சாலை ஓரத்திலும் வசித்து வருகின்றனர். தொகுப்பு வீடு கட்டுவதற்காக பில்லர் அமைக்க பெரிய அளவில் பள்ளங்கள் தோண்டப்பட்டுள்ளன. ஆனால் அதன் பின்னர் வீடு கட்டும் பணி கிடப்பில் போடப்பட்டுள்ளது. தற்போது ஒன்றரை மாதங்களாகியும் பணிகள் தொடராததால் குழந்தைகள், முதியோரை வைத்துக்கொண்டு மழையிலும் வெயிலிலும் தாங்கள் படாத பாடுபட்டு வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர்.
வீடு இடிச்சு போட்டு ஒன்றரை மாதம் ஆகுது சார். குழி போட்டு ஒரு மாதம் ஆகுது சார். பில்லர் போட்டு தரேன்னு சொல்லி போட்டாங்க. அப்புறம் வந்து குழி வெறும் வேஸ்ட்டாக தான் கிடக்கல. மழை பெஞ்சு மறுபடியும் அந்த குழி மூடி தான் இருக்குது. அந்த குழியில் வந்து தென்னை தெரியாத பிள்ளைங்க சரியாக முடியாத ஆளுங்க போய் தட்டு தட்டு மாதிரி உள்ள உள்ள வர உள்ள வருவாங்க. அதை ரொம்ப ரொம்ப அவதிப்படுறோம். தங்குறதுக்கு அடைக்கலம் கொடுக்காம திடீர்னு வந்து ஒரு இடத்த காமிக்காம செய்யாமல் அவங்க அவங்க குடிசைப்படி இருக்குங்க வீடு கட்டி தரேன்னு சொல்லாமல் பண்ணாமல் திடீர்னு அவங்க சொன்னதுனால நாங்கள் ஓகேன்னு சொல்லி போட்டு வீடு இறக்கி சொல்லிட்டோம். மறுபடியும் கவர்மெண்ட் எடுத்து கவர்மெண்ட்டே கட்டி தரேன்னு சொல்லிட்டாங்க அவங்க. இது வரைக்கும் எந்த கோரிக்கையும் வரல சார். எங்களுக்கு பில்லர் போட்டதை பில்லர் குழி நோண்டினதோடு சரி, இப்போ ஒன்றரை மாதம் ஆச்சு எங்களுக்கு பில்லர் குழி நோண்டி போட்டு யாரும் வந்து எட்டி பார்த்தது இல்லை, செஞ்சது இல்லை.
மூணே மாதத்துக்கு கட்டி முடிச்சாருன்னு சொன்னாங்க. மாதம் ஒன்றரை ஆயிடுச்சு. ஒன்றும் ஆள் வர மாட்டேங்கிறாங்க. ஒன்றும் ச ஒரு வேலை பண்ண தெரியல, வர முடியல. மழையிலே நனைகிறோம். சோறு இல்லாமல், தண்ணி இல்லாமல், காசு இல்லாமல், பணம் இல்லாமல் பட்டினியாக கிடக்கிறோம். பிள்ளை விட்டு வச்சு பச்சை பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு அது பிள்ளைங்க வச்சுலாம் படுக்க முடியல. பள்ளத்தில் விழுவுறாங்க, பிள்ளைங்களாம் அழுவுறாங்க. கஷ்டம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார்.
பில்லர் அமைப்பதற்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் குழந்தைகள் மற்றும் முதியோர் தவறி விழுந்து விடுவதால் narikuravar இன மக்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். இருந்த வீடுகளையும் இழந்து சாலையோரத்திலும் பேருந்து நிலையத்திலும் தங்கி வரும் இவர்கள் தெருக்களிலேயே சமைத்து உண்டு உறங்கி வருவதாக கவலை தெரிவிக்கின்றனர். மேலும் ஒட்டுமொத்தமாக அனைத்து வீடுகளையும் ஒரு சேர இடித்து விட்டதால் ஒதுங்குவதற்கு கூட இடமின்றி தவிப்பதாக கண்ணீர் மல்க தெரிவிக்கின்றனர்.
மூணு மாதத்துல எங்களுக்கு வீடு கட்டி தரோம்னு சொல்லி எல்லா வீடெல்லாம் ஒடிச்சு எல்லாம் பில்லர் இப்போ சில வீட்டில் பல் பில்லர் போட்டிருக்காங்க. சில வீட்டில் எல்லாம் ப பள்ளம் நோண்டி எல்லாம் கிடக்கு. அதில் இந்த பெரிய மனுஷி.
பிள்ளை அந்த பள்ளத்தில் போய் விழுந்துடுறாங்க. பச்சை புள்ள ஒன்று போய் விழுந்துருச்சு. அதனால அந்த வீடு இல்லாமல் வாசல் இல்லாமல் எல்லாம் ரோட்டில் தான் எல்லாம் சோறாக்கி திங்கிறது. சோ வீட்டில் ரோட்டில் தான் எல்லாம் இருக்கிறோம் சார் நாங்கள்.
இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மூணு நாலு வீடு கட்டி ஒடிச்சு ஒடிச்சு கட்டியிருந்தாலும் தேவையில்ல, மொத்தமாக அப்படி ஒடிச்சு கட்டிட்டாங்க சார். என்ன நிலைமை? நாங்கள் இப்போ இந்த புள்ளங்குட்டியை வச்சுக்கிட்டு எங்கிட்ட போய் படுக்கிறது, எங்கிட்ட போய் சா சாவுறது? படுக்க முடியல, இப்போ போக முடியல. எங்கிட்ட ஓடி ஓடி படுக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்ட்ல மழை வந்தோன்னே ஓடி ஓடி பஸ் ஸ்டாண்டில் படுக்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டில் ஒரு கடை வீதியில் போய் படுக்கிறாங்க. எங்களை இப்படியெல்லாம் இப்படி ஒடிச்சு போட்டு அநியாயம் பண்ணிட்டாங்களே சார். என்ன சார் இப்படி கா அநியாயம் பண்ணிங்க? நீ கட்டி ஒரு ரெண்டு வீடு ஒடிச்சு கட்டினாலும் தேவையில்லை. இப்படி அநியாயம் மொத்தமாக கட்டி ஒடிச்சு விட்டு இப்படி சீராளிங்கிற புள்ள குட்டியெல்லாம் ம- மழை தண்ணியெல்லாம் தூக்கி ஓட முடியல. அந்த பொம்பளை கீழே விழுந்து கால் கால் முட்டி வலி தூங்க தாங்க முடியல. எங்கிட்ட ஊசி போட யாரு ஆம்பளை எல்லாம் யாரும் இல்லை.
தற்பொழுது பருவமழை காலம் தொடங்க உள்ள நிலையில் அவ்வப்போது கனமழையும் பெய்து வருவதால் பொருள்கள் அனைத்தும் நனைந்து பிழைப்பிற்கு வழியின்றி தவிப்பதோடு வசிப்பதற்கும் இடமின்றி தவித்து வருகின்றனர் நரிக்குறவர் இன மக்கள். எனவே அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு மேற்கொண்டு பருவமழை தீவிரமடைவதற்கு முன்பாக வீடுகள் கட்டும் பணிகளை தொடங்க வேண்டுமென்றும் கோரிக்கை விடுத்துள்ள அவர்கள், வீடு கட்டி முடிக்கும் வரை தங்குவதற்கு பாதுகாப்பான இடத்தை ஒழுங்கு செய்ய வேண்டுமென்றும் வேண்டுகோள் விடுக்கின்றனர். இவர்களின் இந்த நியாயமான கோரிக்கை நிறைவேற்றப்படுமா? இவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக அறந்தாங்கி செய்தியாளர் காஸ்டாவுடன் ஷீபா ஜானட்.